ஃபஸ்ட் டைம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தாங்க காண்டாக்ட் பண்ணேன். நிறைய ரீல்ஸ் அவரது பார்த்தேங்க. பார்த்துட்டு ஓகேவா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ண உடனே சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு four o'clock five o'clock வரலாம்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கு வந்துருங்க, அப்போ தான் நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா எல்லாமே பார்த்து கரெக்டாக எடுக்க முடியும்னு சொன்னார். நான் ஆக்சுவலி ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு மாடு ஃபஸ்ட்டு மாடு எடுத்ததே செவன் ஓ கிளாக் தாங்க. அவ்வளோ நேரம் ஃபுல் சந்தையும் சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா காமிச்சிட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அதுக்கப்புறம் தான் எடுத்து தந்தாருங்க. ஆமாங்க, அவர் நம்ம ஒன்று காட்டுறோம் இல்லைங்க, இது கொஞ்சம் இது அவர் அவர் நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்காரு இல்லைங்களா. அதனால வந்துட்டு நம்ம சொல்கிற நம்ம மடியை பார்த்துட்டு கொஞ்சம் போய் பேசுகிறோம். அவர் அப்படி கிடையாதுங்க. மாடு, மாட்டோட தரம், அதுக்கப்புறம் மடி செட்டு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து அவர் எடுத்து தராரு. நம்ம பார்த்த உடனே மாடு நல்லா இருக்கா அந்த ஒரு மோட்டிவேஷனில் போயிடுறோம். ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் அவர் அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு நுணுக்கத்தை பார்த்து பண்ணி தராருங்க. ஆமாங்க, நம்ம ஆல்ரெடி ஹெச்எஃப் வச்சிருந்தோம் வச்சிருக்கோங்க, நம்மளது பண்ணையில் இருக்குங்க. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஏரியா கிளைமேட் செட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்துட்டு செவலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறதுனால இப்போ செவலை ஒன்று எடுத்திருக்கேங்க. அதாங்க, இப்போ இந்த மாடு பட்ஜெட் சொன்னது எல்லாமே எபோவ் நைன்ட்டி அது மாதிரி சொன்னாங்க. நான் வந்துட்டு என்னோட பட்ஜெட் வந்துட்டு சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் சொன்னேங்க. கிட்டத்தட்ட ஒரு மாட்டுக்கு பதினஞ்சு டு இருபது ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
பதினஞ்சு டு இருபது ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து செனை இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
ஆ இது இன்னொரு ஒன் வீக்கில் கன்று ஈன்றுங்க.
ஒன் வீக் ஆகுது. சரி சரி.
ஆமாம், ஒன் வீக் மேக்ஸிமம்ங்க, மினிமம்.
நிற மாச செனை.
ஆமாங்க, நிற மாதம்.
மடி எல்லாமே இப்போ நல்லா இறங்கிருச்சு.
ஆமாங்க,
இது வந்து பால் அளவெல்லாம் எத்தனை சொல்லியிருக்காருங்க?
எனக்கு நேரத்துக்கு பத்து பத்துன்னு ஷியூரிட்டியே கொடுத்துருக்காருங்க.
ஷூரிட்டியாக கொடுத்துருக்காரு.
நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி மாட்டை இப்போ எப்படி பராமரிக்கிறோம் அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்குது.
நீங்கள் ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
ஆமாங்க, நம்மளதுல பத்து மாடு இருக்குங்க.
பத்து மாடு இருக்கு இந்த காரியில்.
ஆமாங்க, இந்த மாட்டில் குணம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மடி செட் நல்லா இருக்குதுங்க.
மடி செட்டு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரி,
இன்னும் பை பை இன்னும் சுருக்கம் இருக்குங்க.
இன்னும் சுருக்கு இருக்கு. ஓ, இப்போ ஒரு இன்னும் ஒரு வாரம் கீழே இன்னும் மடி பெருசாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மடி பெருசாக வெளியே கட்ட முடியாதுங்க.
இது வந்து உங்கள் க கணக்குப்படி எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் இந்த மாடு?
நான் என்னோட கணிப்புப்படி இந்த விலைக்கு ஒரு பத்து பத்து கம்பல்சரி கொடுக்கணுங்க.
இருபது லிட்ரு.
ஆமாங்க, கொடுத்துட்டா கொடுத்துருவோம்னு நம்பிக்கை இருக்குது.
சரி சரிங்க. சரி சரி
மாடு ஜெய்ஜாட்டிக்காக இருக்குது. நம்ம கொடுக்குற தீனியில் ஒரு வேளை பார்த்தவங்க முதுக்கு முன்னாடி சரியாக பார்த்துருக்க மாட்டோம். நம்ம பார்த்து நம்ம கட்டுத்தரைக்கு போனது. நம்ம வந்துட்டு ட்ரை ஃபீட் கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பசுந்தி கோ கோஃபோர் இதெல்லாம் கொடுக்குறோங்க.
சரி.
அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ அளவுன்னு இருக்குங்க. ஒரு லிட்டருக்கு வந்து நானூறு கிராம்ன்ற அளவுக்கு வந்துட்டு பெல்லட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே கொடுத்து இது வந்துட்டு கம்பு மாவு கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் கடலை பிண்ணாக்கு, பருத்தி கொட்டை, இது எல்லாமே எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எல்லாமே.